ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சென்னையிலேருந்து delhi க்கு போக போகிறோம். ஸோ delhi யில் வந்துட்டு இப்போ நம்ம இந்திரா காந்தி இன்டர்நேஷ்னல் airport, அதாவது T3 terminal 3ல போய் லேண்ட் ஆக போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம ட்ராவல் பண்ண போகிற ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா airindia. ஸோ இது வந்துட்டு டிபார்ச்சர் ஃப்ரம் சென்னைன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் 9:55க்கு வந்துட்டு ஃப்ளைட் சென்னையிலேருந்து டிபார்ட் ஆகும். ஸோ வாங்க நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு சென்னை ஏர்போர்ட்லேருந்து delhi க்கு எப்படி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் இது பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு கவுண்டருக்கு போயிட்டு நம்ம டிக்கெட்டை காமிச்சிட்டு ஃபர்ஸ்ட் போர்டிங் கார்டு வாங்கிட்டோம். ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் chennaiairport இப்போ வந்துட்டு எல்லா airindia ஃப்ளைட்ஸும் வந்துட்டு டெர்மினல் 4லேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ டெர்மினல் 4 வந்துட்டு நீங்கள் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு நார்மலாக நீங்கள் நுழையும் போது பார்த்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ரைட் திரும்புவீங்க, அதில் இருக்க மொதல் பில்டிங்கே T4 தான், டெர்மினல் 4 அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்துட்டு விஸ்தாரா அண்ட் airindia ஃப்ளைட்ஸ் ரெண்டுமே இங்கே லேண்ட் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்துட்டீங்கன்னா இந்த ரெட் கலர்ல இருக்கிறது வந்துட்டு ஏர் ஏஷியா ஃப்ளைட், அதை தான் இப்போ airindia எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு மார்னிங் டைம் வந்திருக்கோம். வெளியில பார்த்துட்டீங்கன்னா ஒரே கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த airindia எக்ஸ்பிரஸ் ஃப்ளைட் வந்துட்டு பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த செக்யூரிட்டி செக்லாம் முடிச்சிட்டோன்னு பார்த்துட்டீங்கன்னா நிறைய சீட்ஸ் ரொம்பவே காலியாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா airindia ஃப்ளைட்ஸ், அதுக்கப்புறம் விஸ்தாரா, அதுக்கப்புறம் airindia எக்ஸ்பிரஸ், இது மட்டும் தான் வந்துட்டு இந்த இடத்துல T4ல வந்துட்டு தரையிறங்கும். ஸோ அதனால தான் பார்த்துட்டீங்கன்னா அந்த அளவுக்கு பேசஞ்சர்ஸ் கிடையாது. ஒன் அண்ட் ஒன்லி யாரெல்லாம் வந்துட்டு விஸ்தாரால ட்ராவல் பண்றாங்க, இல்லை யாரெல்லாம் airindia எக்ஸ்பிரஸோ இல்லை ஏர் இந்தியால ட்ராவல் பண்றாங்களோ அவங்க மட்டும் தான் வந்துட்டு இந்த T4க்கு வராங்க. அதனால தான் வந்துட்டு அந்த ஏரியாவே கொஞ்சம் வந்துட்டு ஐ மீன் கொஞ்சம் கம்மியா இருக்குது. நிறைய பேர் ஆட்கள் ரொம்ப கூட்டமா இல்லாமல் கொஞ்சம் கம்மியா இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு இந்த airindia ஃப்ளைட்டை வந்துட்டு நம்ம போர்ட் பண்றதுக்கு நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இங்கே ஏரோ பிரிட்ஜ் கிடையாது. ஐ மீன் ஏரோ பிரிட்ஜ் இருக்கு, பட் நம்ம ஃப்ளைட்டை வந்துட்டு பஸ்ல கொண்டு போய் விட போறாங்க. ஸோ இந்த பஸ்ல ஏறிட்டோம். ஸோ இந்த பஸ் வந்துட்டு நல்லா ஸ்பேஷியஸாக இருந்துச்சு. நம்மளுக்கு வந்துட்டு எந்த வகையிலும் சார்ஜர் பாயிண்ட்ஸ்லாம் கிடையாது. இது வந்துட்டு நார்மலாக இப்போ சிங்கப்பூர்ல போனாலோ இல்லை நார்மலாக பெங்களூர் பஸ்ல போனாலும் அங்கெல்லாம் சார்ஜர் பாயிண்ட்ஸ் இருக்கும். ஐ மீன் பெங்களூர் பஸ்னா பெங்களூர் ஏர்போர்ட்ல இருந்து பெங்களூர் சிட்டிக்கு போக போகிற பஸ், அந்த பஸ் சொன்னேன். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ 9:45 ஆகுது. ஸோ இப்போ தான் நம்ம வந்துட்டு அந்த உள்ள delhi ஏர்கிராஃப்டை வந்துட்டு போர்ட் பண்ண போகிறோம். வெளில வந்துட்டு அப்படியே தூரிட்டு இருந்துச்சு. நல்ல மழை ஆக்சுவலாக வெளியில. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த ஃப்ளைட்டில் நீங்கள் பிடிக்க வரதா இருந்தால் ஏர்லி மார்னிங் நீங்கள் வந்துருங்க. டொமஸ்டிக் டிபார்ச்சர்னால மினிமம் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி வந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு நம்ம கிளியரன்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஐ மீன் அந்த நிறைய பேர் வந்துட்டு பஸ்லேருந்து வெளியில இறங்கி ஏர்கிராஃப்ட்ல ஏறுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ airport ஐ மீன் ஃப்ளைட்ல ஏறி உட்காந்தாச்சு. விண்டோ சீட்டும் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஃப்ளைட் இப்போ புஷ் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃப்ளைட்டு புஷ் பேக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃப்ளைட்ல எந்த வகையிலையும் உங்களுக்கு ரிவர்ஸ் கியர் கிடையாது. முன்னாடி வந்துட்டு ஒரு சின்ன டோயிங் வெஹிக்கிள் ஒன்று இருக்கும், அதை வச்சு தான் புஷ் பேக் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரன்வே உள்ள என்டர் ஆகிட்டோம். ஸோ இப்போ நம்ம ரன்வே உள்ள என்டர் ஆகிட்டோம்னு பார்த்துட்டீங்கன்னா takeoff ஆக போகுது. takeoff ஆனக்கப்புறம் நான் மறுபடியும் பேசுகிறேன்.
ஸோ நம்ம ஃப்ளைட் வந்துட்டு சென்னை ஏர்போர்ட்லேருந்து கிளம்பும் போது பார்த்துட்டிங்கன்னா செம மழை, வெளியில வந்து எதுவுமே தெரியல, ஜஸ்ட் வந்து கிளவுட்ஸ் மட்டும் தான் தெரிஞ்சது. takeoff ஆயிட்டோனே பார்த்துட்டீங்கன்னா அடுத்து வந்துட்டு ஒரு 30 செகண்ட்ல இந்த மாதிரி வியூவை தான் நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா வந்துட்டு கிளவுட்குள்ள போனதுனால உங்களுக்கு எதுவுமே வெளியில தெரியாது. ஸோ கரெக்டாக வந்துட்டு ஒரு 20 மினிட்ஸ்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்கை, ஐ மீன் அந்த வானம் கிளியர் ஆயிட்டு இந்த மாதிரி சன்ஷைன் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம வந்துட்டு சென்னையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர வர இந்த மாதிரி கிளியர் ஸ்கை உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஸோ கிளியர் ஸ்கை கிடைச்ச உடனே தான் வந்துட்டு உங்களுக்கு கிளியர் வியூ வரும், உங்களுக்கு பார்க்கவே ரொம்ப ப்ளசண்டா இருக்கும். முக்கியமா வந்துட்டு இப்போ ரொம்ப வெயிலா இருக்கு அநியாயத்துக்கு மேல. ஸோ கண்டிப்பா நீங்க வந்துட்டு இந்த மாதிரி டயத்துல நீங்க டிராவல் பண்ணும் போது ஏதாவது ஒரு கூலிங் கிளாஸ், முக்கியமா ஏவியேட்டர் கிளாஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா எடுத்துட்டு வந்துருங்க. ஸோ அதை போட்டு நீங்க வெளியில அந்த வியூ பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க வந்துட்டு இந்த மாதிரி நல்ல கூலிங் கிளாஸ் ப்ரிஃபர் பண்றது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வந்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் கிளாஸ். நம்மளுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த tray table, foldable tray table இருக்கு. இந்த ஃபுட் வரப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமா வந்துட்டு படிக்கும் போது யூஸ் பண்ணலாம். அந்த சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வச்சிருக்காங்க, எப்படி வந்துட்டு சீட் பெல்ட் போடுறது, அதுக்கப்புறம் எமர்ஜென்சி எக்ஸிட், அதாவது முக்கியமா அந்த ஃபயர்லாம் வரும்போது எமர்ஜென்சி எக்ஸிட் எப்படி யூஸ் பண்றது, அதுக்கப்புறம் அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் இதெல்லாம் எப்படி நம்ம திறக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் போட்டிருக்காங்க. ஸோ நீங்க ஃப்ரீ டயத்துல இருக்கும்போது அதை படிச்சுக்கோங்க. இந்த ஃபயர் வரும்போதெல்லாம் வந்துட்டு யாரெல்லாம் எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் பக்கத்துல உட்காந்துருக்காங்களோ அவங்களோட பொறுப்பு தான். ஏர் ஹோஸ்டஸ் திறக்க மாட்டாங்க, உங்களுக்கு சொல்லி தந்துருவாங்க எப்படி திறக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க திறந்துடணும். ஆக்சிஜன் மாஸ்க்லாம் பாத்தீங்கன்னா இப்போ சப்போஸ் மேலே பறக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சிஜன் கம்மியா இருக்கு அப்படின்னா அதுவே வெளியில வந்துடும். அதை எடுத்து நம்ம வந்துட்டு ஃபேஸ்ல சொருவிட்டு நம்ம வந்துட்டு ஆக்சிஜன் எடுத்தா மட்டும் போதும். முக்கியமா தண்ணியில லேண்ட் ஆயிருச்சு அப்படின்னா கரெக்டா வந்துட்டு சீட்டு கீழே வந்துட்டு அந்த லைஃப் ஜாக்கெட் இருக்கும், அதை எடுத்து யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஃபுட்டு வந்துருச்சு. ஃபுட்டு வந்துட்டு நம்மள்ட்ட வந்துட்டு சென்னை டு delhiக்கு வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் மீல்ஸே தருவாங்க. வெஜ்ஜா நான்வெஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் தந்துருவாங்க. நம்ம இப்போ நான்வெஜ் சூஸ் பண்ணிருக்கோம். ஸோ இப்போ நான்வெஜ் சூஸ் பண்ணிட்டோம்னா இதுல பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஏன்னா நம்ம வந்துட்டு early morning, I mean morning 10 o'clock போயிருக்கோம். ஸோ 10 o'clock வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம் தான் தருவாங்க. இதுல வந்துட்டு ஒரு ஃப்ரூட் யோகாட் தந்திருக்காங்க, மேங்கோ ஃபிளேவர், ஒரு கிராய்ஸ் நட், நார்மல் கிராய்ஸ் நட் தான், உள்ள எந்த வரையிலும் ஃபில்லிங் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்துட்டுனா இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்டைலில் வந்துட்டு இந்த மாதிரி சாஸ் வச்சு ஒரு பீன்ஸ் தந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா ரெகுலராக ஒரு நார்மல் ஆம்லெட், அது ஆக்சுவலாக எல்லாமே இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த பொட்டேட்டோஸ் ஒரு 4 பீஸ் அப்படியே வந்துட்டு ஃப்ரை பண்ணி தந்திருக்காங்க. ஸோ கூடவே வந்துட்டு ஒரே ஒரு சிக்கன் சாசேஜ், சிக்கன் சாசேஜ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
ஸோ இதெல்லாம் தாண்டி பார்த்துட்டீங்கன்னா ஃபுட்டு ரொம்பவே வந்துட்டு பிரமாதமாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம சீட்டுக்கு முன்னாடி இருக்க ஒரு மேகசின் இருந்தது. அந்த மேகசின் எடுத்து அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது இன்ஃப்ளைட் மேகசின் அப்படின்னு சொல்லுவாங்க. airindia பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஒரு மாசமும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மேகசின் அவங்க பப்ளிஷ் பண்ணுவாங்க. இப்போ வந்துட்டு டிசம்பர் மாசம்னால இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு டிசம்பர் மாசம் மேகசின். இதுல முக்கால்வாசி வந்துட்டு சில இதுல வந்துட்டு airindia பத்தி சில டீட்டெயில்ஸ் இருக்கும். அதுல பார்த்துட்டீங்கன்னா நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் தான் நிறைய இருக்கும். ஸோ இது நீங்க மேகசின்ஸ்லாம் பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி போர் அடிச்சு போச்சுன்னா இதை எடுத்து படிக்க ஆரம்பிக்கலாம். முக்கியமாக வந்துட்டு Chennai To Delhi flight வந்துட்டு 2.5 ஹவர்ஸ் இருக்கும். ஸோ 2.5 ஹவர்ஸில் பார்த்துட்டிங்கன்னா டைம் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மேகசின் படித்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். நமஸ்தே வந்துட்டு இது வந்துட்டு டிசம்பர் எடிஷன். இது ஆக்சுவலாக நீங்கள் ஜனவரி போனீங்கன்னா வேற ஒரு எடிஷன் இருக்கும். ஸோ ஆல் ஓவர் இந்தியா ஒரே எடிஷன் தான் இருக்கும். இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ எக்கனாமிக் கிளாஸ் சீட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா 2 சீட் இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 3 3ன்னு சொல்லுவாங்க. லெஃப்ட்ல பார்த்துட்டீங்கன்னா 3 பேர் உட்காரலாம். அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா ரைட்ல வந்துட்டு ஒரு 3 பேர் உட்காரலாம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு delhi யை வந்துட்டு நெருங்கிட்டோம். ஸோ இப்போ நம்ம இந்த கிளவுட்ஸ்க்கு கீழே போனால் நம்ம delhi airport டை போய் ரீச் பண்ணிடலாம். ஸோ கரெக்டாக வந்துட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கு பார்த்துட்டீங்கன்னா 2 hour 55 minutes அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிக்கெட்ல போட்டிருப்பாங்க. ஆனால் உண்மையில ஃப்ளைட் டைம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 2.5 ஹவர்ஸ் மட்டும்தான். ஸோ நம்ம ஃப்ளைட்டை வந்துட்டு தரையிறங்க போகுது. ஸோ தரையிறங்கினக்கப்புறம் நான் வந்துட்டு மறுபடியும் உங்கள்கிட்ட பேச ஆரம்பிக்கிறேன். ஸோ நம்ம ஃப்ளைட் வந்துட்டு Indira Gandhi international airport, Delhi airport terminal 3ல land ஆயிடுச்சு. யூஸ்வலாக வந்துட்டு டெர்மினல் 3ல வந்துட்டு எல்லா Air India flights, all type of international flights இங்கே லேண்ட் ஆகும். Air Vistara, Vistara airlines, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா airindia எக்ஸ்பிரஸ், இது எல்லாமே வந்துட்டு T3 தான் லேண்ட் ஆகும். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு நல்லா கவனிச்சு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃப்ளைட் நம்ம ரன்வேல, ஐ மீன் டாக்ஸிவேல தான் இருக்கும். அப்பயே பார்த்துட்டிங்கன்னா ரன்வேல ஒரு ஃப்ளைட் நமக்கு மேலே ஒன்று போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி வந்துட்டு நல்லா சூப்பராக வந்துட்டு ரன்வே இங்கே இருக்கு. நல்லா கவனிச்சிங்கன்னா இங்கே வந்துட்டு வெளியில எதுவுமே தெரியல. ஏன்னா டிசம்பர் மாதம் வந்தீங்க அப்படின்னா ஃபுல் ஃபாகாக இருக்கும், வெளியில எதுவுமே தெரியாது. இப்போ மணி பார்த்துட்டீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு ஒரு 1 o'clock ஆகுது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வெளில என்னதான் வந்துட்டு சன்லைட் அடிச்சாலும் வந்துட்டு நல்லா ஃபாக் இருக்கிறதுனால எதிர்த்தாப்புல என்ன ஏர்கிராஃப்ட் இருக்குன்னு கூட தெரியல. அதனால தான் உங்களுக்கு வந்துட்டு delhi airport ல இருந்து நிறைய ஃப்ளைட் கேன்சல் ஆகுது. நிறைய ஃப்ளைட் வந்துட்டு ஃபாகை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்துட்டு டிபார்ச்சர்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம இப்போ T3 உள்ள வந்துட்டோம்னா நிறைய ஏர்கிராஃப்ட் நீங்கள் பார்க்க முடியுது. airindia எக்ஸ்பிரஸ் பார்க்கலாம், விஸ்தாரா ஏர்லைன்ஸ் பார்க்கலாம், அலையன்ஸ் ஏர் பார்க்கலாம், airindia பார்க்கலாம். இது எல்லாமே வந்துட்டு T3ல தான் வந்து லேண்ட் ஆகும். T2 வந்துட்டு டொமஸ்டிக்கு, அதே மாதிரி T1 terminal 1 terminal 2 டொமஸ்டிக்கு, T3 அதாவது டெர்மினல் 3 வந்துட்டு இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் எல்லாமே இங்கே தான் லேண்ட் ஆகும். அது கூடவே நம்ம domestic airlines like Air India, Vistara, Alliance Air இதெல்லாமே லேண்ட் ஆகும். ஸோ நம்ம ஃப்ளைட்டை வந்துட்டு டீபோர்ட் பண்ணிட்டு இப்போ நம்ம டெர்மினல் பில்டிங்குள்ளே நுழைய போகிறோம். ஸோ இதுதான் வந்துட்டு airindia, ஐ மீன் ஐஜிஐன்னு சொல்லுவாங்க, இந்திரா காந்தி இன்டர்நேஷனல் airport, நம்ம delhi airport. So Delhi airport பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா 24 ஹவர்ஸும் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேசஞ்சர்ஸ் வந்துட்டு நம்ம இந்தியாவோட கேபிட்டல்னால அவ்வளோ பேர் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. பட் எனிவேஸ் பார்த்துட்டிங்கன்னா airindiaவில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஐ மீன் அந்த அரைவல் ஏரியாவில் ஓரளவுக்கு வந்துட்டு ரொம்ப கூட்டமாக இருக்காது. அப்பப்போ தான் கூட்டம் வரும். நடுவில் வந்துட்டு ஒரு 1 ஹவர் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் வரும். ஸோ இந்த ஒரு வியூவை தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் யார் நம்ம T3ல வழியாக லேண்ட் ஆகுறாங்களோ அவங்களாம் வந்துட்டு இப்படி தான் வந்துட்டு இந்த இடத்துக்கு கிராஸ் பண்ணாமல் அவங்க போகவே முடியாது. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு கிறிஸ்மஸ் டைம் அந்த டயத்தில் நம்ம போனதுனால உங்களுக்கு வந்துட்டு டிசம்பர் மாதம் வந்துட்டு இந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸ்லாம் நடந்துட்டு இருக்கு. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு செலிப்ரேஷனுக்கும் வந்துட்டு அந்த செலிப்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது வந்துட்டு நம்ம delhi ஏர்போர்ட்ல அவங்க வச்சிருப்பாங்க. ஸோ இதுதான் நம்ம வந்துட்டு ஐஜிஐ airport. நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் இந்த இடத்துல வந்து தான் அவங்க வந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து போடுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த ஹேம்லிஸ் தான். ஹேம்லிஸ் பொம்மை. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா லெஃப்ட்ல வந்துட்டு ஒரு ஸ்டார் பக்ஸ் கஃபே இருக்கும். ஸோ நம்ம இப்போ பெல்ட் நம்பர் 1க்கு வந்துட்டோம். ஸோ பெல்ட் நம்பர் 1ல பார்த்துட்டிங்கன்னா விஸ்தாரா ஃப்ளைட்டு கோவா, கொல்கட்டாலேருந்து லேண்ட் ஆனதெல்லாம் வந்துட்டு இந்த அரைவல் பெல்ட் வழியாக வரும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்இன் பேக்கேஜ் எதுவுமே இல்லை. ஒரு வேளை செக்இன் பேக்கேஜ் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு என்ன பெல்ட்டில் செக்இன் பேக்கேஜ் வருதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு போர்டு இருக்கும், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வே அவுட் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வழியாக வெளியில போயிட்டோம் அப்படின்னா நம்ம delhi airport விட்டு வெளியில போயிடலாம். அவ்வளோ பெல்ட் இருக்குங்க, கிட்டத்தட்ட 6-7 பெல்ட் இருக்கு. ஏன்னா நிறைய ஃபிளைட்ஸ் இங்கே லேண்ட் ஆகும். ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம டொமஸ்டிக் அரைவல்ஸ், delhi airport விட்டு வெளியில போகிற ஏரியா. ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, அதை நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். delhi airport விட்டு வெளியில வந்தாலும் இன்னொரு ஒரு லைன் இருக்கு, அதை கிராஸ் பண்ணாதான் வெளியிலேயே போக முடியும்.